அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வரும் அனைத்து அன்புலங்களுக்கும் மிக்க நன்றி. மனோகர் ப்ரோ வணக்கம்.
வணக்கம். NERMAIYIN KURAL நேயர்களுக்கு அன்பான வணக்கம்.
இப்தார் நோன்பு நிகழ்ச்சியில எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்காரு. என்னை நம்பாம கெட்டவர்கள் பல பேர் உண்டு, என்னை நம்பி கெட்டவர்கள் யாருமே கிடையாதுன்ட்டு.
எடப்பாடி பழனிசாமியை மொத்தத்துல தமிழ்நாட்டு மக்கள் யாருமே நம்பல, அதிமுக தொண்டர்களும் யாரும் நம்பல. அவர் வந்து ஒரு தத்துவத்தை சொன்னா நம்ம தலைவர் ஆயிரம்னு சொல்லி ஒரு போலியான பிம்பத்தை உருவாக்கி அந்த இப்தார் நோன்புல வந்து பேசிக்கிறார். புரட்சி தலைவர் தான் சொன்னது, தமிழ்நாட்டு மக்களுடைய அன்பை வென்றவர் புரட்சி தலைவர், தமிழ்நாட்டு மக்களுடைய இதயங்கள் இன்று வரை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பொன்மன தலைவர் புரட்சி தலைவர் தான் சொன்னார், என்னை நம்பி கெட்டவர்கள் யாரும் இல்லை, நம்பாமல் கெட்டவர்கள் ஏதோ ஒரு சிலர் இருக்கலாம். அது திமுகவை குறிவைத்து மட்டும்தான் சொன்னாரே தவிர அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ளவர்களையோ தமிழ்நாட்டு மக்களையோ யாரையுமே புரட்சி தலைவர் மேற்கோள் காட்டி சொல்லவே கிடையாது. ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்கிறார்? என்னை நம்பி கெட்டவர்கள் யாரும் இல்லை, நம்ப நம்பாமல் கெட்டவர்கள் பலர் இருக்கிறார்கள் என்று. உன்னை மொத்தத்தில் தமிழ்நாட்டு மக்களும் இல்லை, அதிமுக தொண்டர்கள் யாருமே நம்பவில்லை, மாற்றுக் கட்சியில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்கள் கூட உன்னை நம்பவில்லை. இதுதான் நிஜம்.
எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, நான் வந்து பதவிக்காக அரசியலுக்கு வரலைங்க, நான் வந்து மக்கள் தொண்டாற்றத்தான் அரசியலுக்கு வந்தேன் அப்படிங்கிறாரு.
அவர் என்ன மக்கள் தொண்டை ஆற்றினார்? இதய தெய்வம் புரட்சி தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதின பதினொன்னில் மிகப்பெரிய நல்லாட்சி ரெண்டாயிரத்தி பதினாறு வரை கொடுத்தார்கள். அந்த ஆட்சியின் சிறப்பு அம்சமாக தான் ரெண்டாயிரத்தி பதினாறில் தமிழ்நாட்டு மக்கள் இதய தெய்வ புரட்சி தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்கள் மீண்டும் அரியணையில் அமர்ந்தார்கள். துரதிருஷ்டவசமாக இதய தெய்வ புரட்சி தலைவர் நம் அம்மா அவர்கள் நம்மை விட்டு மறைந்தார்கள். அந்த இடையில் வந்த இடைச்செருகல் தான் நீ, ஒரு விபத்தில் வந்த முதலமைச்சர் தான் நீ. நீ வந்த எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டு மக்களை வென்று தமிழ்நாட்டு மக்களுக்கு பல்வேறு நிலைகளில் உழைத்திருந்து உன்னுடைய உழைப்பால் இந்த அதிமுக ஆட்சியில் அமர்ந்திருந்தால் நீ சொல்லலாம். ஒரு யதார்ச்சியான ஒரு நிலையில் தான் நீ முதலமைச்சரை வந்தையே தவிர நீ உன்னுடைய தன்னுடைய முய தன்னுடைய தனிப்பட்ட முயற்சியால் நீ முதலமைச்சர் வரவே இல்லை. நீ எப்படி பொதுச் செயலாளரான, நீ எப்படி எதிர்கட்சி தலைவராக வந்த எல்லாமே நாட்டுக்கு தெரியும், நாட்டு மக்களுக்கு தெரியும். நீ நீதி தேவன் கரங்களை கண்களை கட்டி உன்னுடைய இருக்கக்கூடிய பணத்தை கொடுத்து போலியான ஒரு தீர்ப்பை வாங்கிதான் இன்று அதிமுக தொடர்ந்து நீடிச்சு இருக்க. இந்த நாள் மிக விரைவில் நீதி தேவன் கண்கள் கட்டப்பட்டு உண்மையான ஒரு நீதியை வழங்கும் போது எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த அதிமுகவில் நிச்சயமாக ஒரு இடத்தில் கூட ஒரு இடம் கூட நல்ல இடம் உனக்கு அமையாது.
இல்ல, நம்பி கெட்டவர்கள் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லும் போது அவருக்கு ஒரு உள்நோக்கத்தோட தான் சொல்றாரு. செயற்குழு பொதுக்குழு கூட்டி என்னை வந்து பொதுச் செயலாளரா நீங்க தேர்ந்தெடுத்துட்டீங்க, அதுக்காக நீங்க என்னை நம்பிட்டீங்க, உங்களுக்கு நான் கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்றேன் அப்படின்னு தான் அவர் சொல்ல வர்றாரோ.
ஆமா, நம்பி கெட்டவர்கள் நம்பி அதாவது என்னை நம்பி கெட்டவர்கள் யாரும் இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமி கொள்ளை அடிச்சு வச்சிருக்கிறாரு, நிறைய பணம் வச்சிருக்கிறாரு, அந்த பணத்தை தேவையான அளவுக்கு கொடுத்துட்டாரு, அதனாலதான் நம்பி கெட்டவங்க யாரும் இல்லை. நான் ஒன்னும் நிறைய பேருக்கு ஒண்ணு கொடுக்கல, அவங்க வாங்க மாட்டாங்க, அவங்க உண்மையானவங்க, அதிமுக விசுவாசமானவங்க, புரட்சி தலைவர் விசுவாசமானவங்க, அம்மாவுக்கு விசுவாசமானவங்க. நீ கொடுக்கிற பணம், இந்த பணம் வந்து நிலைச்சு நிற்காது. புரட்சி தலைவர் காட்டிய பாதையும் அம்மா காட்டிய பாதையும் புரட்சி தலைவருடைய ஆட்சியும் புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆட்சி தான் நிலையானது. அதை நோக்கிதான் எங்களுடைய பயணம் இருக்குது அப்படின்னு சொன்னதுனாலதான் நம்பாம கெட்டவர் பலர் இருக்கிறார்கள் சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கிறார்.
இல்ல, பதவிக்காக நான் வந்து அரசியலுக்கு வரல அப்படின்னு சொல்லும்போது உண்மையிலேயே அவர் பதவிக்காகத்தான் அரசியலுக்கு வந்திருக்காருன்னு சொல்லிட்டு வெட்ட வெளிச்சமா தெரியுது இல்லையா? பொதுச் செயலாளர் பதவி அபகரிக்கணும் தான் எம்ஜிஆர் உடைய சட்ட விதிகளை மாத்துறாரு.
நீ அதாவது பதவி சுகத்துக்காக நான் வந்து ஆஹ் அதாவது பொது வாழ்க்கைக்கு வரலன்னு சொன்னேன்னா செங்கோட்டை உன்னை வந்து அடையாளம் காட்டினார். அப்ப அந்த சீனியர் எங்க இருந்தாரு? சேலத்து கண்ணா உன்னை அடையாளம் காட்டினார் சசிகலா குடும்பத்துக்கு. அவர் எங்க அவர் எங்க தூக்கி போட்ட? இப்படி ஒவ்வொருத்தரையும் கவுத்துட்டு கவுத்துட்டு தான் நீ மேல வந்தே தவிர உன்னுடைய சுய முயற்சியால, உன்னுடைய சுய உழைப்பால, உன்னுடைய சுய விசுவாசத்தால ஒரு நாளும் நீ அதிமுக உயர்ந்த பதவிக்கு வரவே இல்லை. உனக்கு யார் யாரெல்லாம் போட்டியாக இருக்கிறாங்களோ அத்தனை பேர் சமமா குழி தோண்டி புதைச்சிட்டு தான் நீ பொதுச் செயலாளர் வந்திருக்கிற. இந்த நாடறிந்த உண்மை. உன்னுடைய போலி பேச்சுக்கள் எங்கேயும் எந்த மேடையிலும் செல்லாது.
இல்ல, பதவிக்காக அரசியலுக்கு வரலன்னு சொல்றவரு பதவியை கொடுத்த சசிகலா அவர்களே நீங்க யாருன்னு சொல்லி கேட்டாரு. அந்த பதவிக்காகத்தான் அதை அவர் சொல்றாரு. நாலரை ஆண்டு காலம் ஆட்சி நடத்துறதுக்கு காரணமா இருந்த ஐயா ஓபிஎஸ் அவர்களே வந்து அன்னைக்கு கட்சியை விட்டு நாங்க செயற்குழு பொதுக்குழு கூடி நாங்க நீக்கிட்டோம் அப்படின்னு சொல்றாருன்னா, அந்த பதவிக்கு நம்ம நம்ம அடையணும்னா இவங்க ரெண்டு பேரும் தடையா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி தானே அவர் வந்து எல்லாமே பண்றாரு.
ஒரு பாம்பு வந்து ஒரு விலங்கு வந்து ஒவ்வொரு உயிரை உயிரையும் அடிச்சுதான் ஒவ்வொன்னா சாப்பிடும். அப்பதான் அதுக்கு வந்து ஜீரணம் பண்ண சக்தி கிடைக்கும். முதல்ல வந்து சசிகலா அம்மையார் நீக்கிறது என்ன வழியோ அது தேடினார். அடுத்த அண்ணன் டி டி தினகரன் அவர்களை என்ன செய்யணுமோ அதுக்குண்டான சூழ்ச்சிகளை கையாண்டார். கடைசி இருப்பவது ஒற்றை நபர், இதய புரட்சி தலைவி மாண்பு அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவர். இவர் மக்கள் மனங்களை வென்றவர், மக்கள் மத்தியில் செல்வாக்குடையவர். இப்படி இவர் எப்படி நயவஞ்சகத்தோடு பழிவாங்கம் என்ற நோக்கத்தோடு எடப்பாடி பழனிசாமி ஐயா தர்மயுத்தம் நடத்திய பொழுது எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும்போது வாங்க அண்ணா அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு பக்கம் இருங்க நாங்க ஒரு பக்கம் சொல்லி மெல்ல மெல்ல ஐயாவை வர வச்சு உள்ள வச்சு ஆட்சி முடிச்சுட்டு அது பின்னாடி கோழி பொது பொது பொதுக்குழுவை போட்டி ஐயாவை பாட்டில் விட்டு எரிஞ்சு இந்த நாடே பார்த்து வியந்தது எடப்பாடி பழனிசாமி மாதிரி ஒரு துரோகி இல்லை என்பது. அந்த மாதிரி பதவிக்கு வர்றதுக்கு நீ எல்லாரையும் வழி கொடுத்துதான் வந்திருக்கிற. அதுக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்களும் விதிவிலக்கு அல்ல. ஆனா எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய உயர்ந்த உச்சபட்ச பதவியை தொடர்ந்து அனுபவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அதிமுகவை அபகரித்தார். பணத்தை கொடுத்து நீதியை வாங்கினார். போலி நீதிகளை வாங்கி இன்று வரை அதிமுக தொண்டன் எவனும் வரக்கூடாது என்பதற்காக தான் பத்து மாவட்ட செயலாளர் வழிமொழிய வேண்டும், பத்து மாவட்ட செயலாளர் முன்மொழிய வேண்டும், ஐந்து ஆண்டுகள் தலைமை நிலையத்தில் பதவியில் உயர்ந்த பதவியில் இருக்க வேண்டும், அவர்கள் தான் பொதுச் செயலாளர் வர வேண்டும் என்ற விதியை மாற்றிய துரோகி நீ பேசலாமா? நான் பொது வாழ்க்கைக்கு வருவதற்கு நான் வந்து உண்மையா தான் வந்திருக்கிறேன், நான் இந்த மாதிரி ஆசைப்பட்டு வரேன்னு சொல்றது உனக்கு வெக்கமா இல்லையா? உனக்கு மானமா இல்லை? உனக்கு சூடு சொரணை இல்லை? உனக்கு முகத்துல மேச இருக்கா? முதல்ல
இல்ல, நான் சிறுபான்மையினருக்கு பாதுகாவலரா இருப்பேன்னு சொல்றாரு. நேத்து வரைக்கும் பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டு இருந்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி. திடீர்னு வந்து பிஜேபி விட்டு கூட்டணி விட்டு வெளியில வந்தவர்னா தன்னை யோக்கியனா காட்டிக்கணுங்கிறதுக்காக அவர் வந்து பேசுறது நல்லா தெரியுதா? அது சிறுபான்மையினருடைய பாதுகாவலர் தான் அதிமுக இருக்கும் அப்படின்னா, அம்மா காலத்துல வந்து சிறுபான்மையினருக்கு பாதுகாவலரா அதிமுக வந்து இருந்தது. எடப்பாடி பழனிசாமி அரசியல் நயவஞ்சகத்துக்காகத்தானே இப்படி வந்து சிறுபான்மையினரோட வாக்கு வாங்குறதுக்காகத்தானே இந்த போலி வேஷம் போடுறாரு.
புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் சிறுபான்மை மக்கள் நோன்பு கஞ்சிக்காக, ரமலான் நோன்பு கஞ்சிக்காக நாலு லட்சம் மெட்ரிக் டன் அரிசியை கொடுத்தவர் இதய தெய்வம் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள். பாகிஸ்தானில் ஒரு செய்தி வந்தது. தமிழ் பாகிஸ்தான் செய்தியை தமிழ்நாட்டு ஒளி டிவி சேனல் ஒளிபரப்பு செய்தார்கள். இந்தியா தமிழ்நாட்டில் ஜெ ஜெயலலிதா என்கிற ஒரு சீஃப் மினிஸ்டர் அங்கு இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கு நோன்பு கஞ்சிக்காக நான்கரை லட்சம் மெட்ரிக் டன் அரிசியை கொடுத்து இஸ்லாமிய மக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு தலைவர் என்று பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பிரதமரும் அங்கே இருக்கக்கூடிய கட்சிகளும் பேசியதாக தமிழ்நாடு ஊடகங்கள் வாயிலாக ஒரு செய்தியை ஒரு நாள் பார்த்தேன். கிட்டத்தட்ட அது ஒரு பத்து வருஷம் இருக்கும். அப்படிப்பட்ட தலையின் வழி வந்த அந்த இயக்கத்தை இன்று எடப்பாடி பழனிசாமி நான் புரட்சி தலைவர் வழியில் ஆஹ் இஸ்லாமிய மக்களை பாதுகாக்கிறேன், புரட்சி தலைவர் அம்மாவுடைய வழியில் இஸ்லாமிய மக்களை பாதுகாக்கிறேன் என்று சொன்னால் இது உனக்கு தான் வெக்கம். இது இஸ்லாமிய மக்களுக்கு நன்கு தெரியும். உன்னுடைய போலி வேஷம், உன்னுடைய போலி நாடகம். இஸ்லாமிய மக்கள் நீ என்னென்ன சட்டத்துக்கு என்னென்ன திட்டத்துக்கு நீ இஸ்லாமிய மக்களை எதிர்த்து நீ வாக்கெடுப்பு நடத்திய போது குரல் கொடுத்தன்றது இஸ்லாமிய மக்கள் மனசுல இருந்து எடுக்கவே முடியாது. அதுல இருந்து நீ தப்பிக்கவே முடியாது மாப்பிள்ள.
அப்போ இஸ்லாமியருடைய வாக்குகளை வாங்குறதுக்காக இப்படி ஒரு பச்சோந்தித்தனமா எடப்பாடி பழனிசாமி அரசியல் பண்றாருங்கிறதான தெரியுது.
உண்மைதான். அவர் எத்தனை நாடகம் போட்டாலும் மனிதன் மனிதன் தான். எல்லா மனிதனுக்கும் எல்லா அறிவும் உண்டு. நேரம் காலம் வரும் வரை காத்திருக்கிறார் என்பதுதான் உண்மை. எடப்பாடி பழனிசாமியுடைய நாடகம் நிச்சயமாக எங்கேயும் நிறைவேறாது.
இப்ப எடப்பாடி பழனிசாமி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய அந்த வரியெல்லாம் சொல்றதுக்கே அவருக்கே கூச்சமா இல்லையா? இந்த வரியெல்லாம் நம்ம பேசுறோமே, நம்ம இப்படி எல்லாம் துரோகம் பண்ணிட்டு இப்படி வரியெல்லாம் பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நினைப்பே இருக்காதா? ஒரு கூச்சமே இருக்காதா?
புரட்சி தலைவரை தொப்பியை போட்டவருக்கு, புரட்சி தலைவருடைய கண்ணாடியை போட்டவருக்கு இப்படிப்பட்ட பேச்சை பேசுவதெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு கைவந்த கலை. புரட்சி தலைவர் இந்த நாட்டிலே ஒரே ஒற்றை நபர், இந்த நாட்டுக்கே சத்துணவை தந்து ஒரு சரித்திர நாயகன் என்று பெயர் எடுத்தவர் புரட்சி தலைவர் மட்டும்தான். இந்த நாட்டுக்கே வழிகாட்டியாக இருந்தவர் புரட்சி தலைவர் மட்டும்தான். அப்படிப்பட்ட புரட்சி தலைவருடைய சொற்களை களவாடி திருடி பேசுவதற்கு எடப்பாடி பழனிசாமி சாதாரணமா போவார். அவர் அதை பத்தி எல்லாம் கவலைப்பட மாட்டார்.
ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து யாராவது எம்ஜிஆர் வேடமோ புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய வேடமோ போட்டிருந்தாங்கன்னா உடனே பக்கத்துல நிக்க வச்சு அவங்களோட போட்டோ எடுத்து மகிழ்ந்துருவார். ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு, நம்ம வந்து சமூக வலைதளங்களிலே பார்த்திருப்போம். எம்ஜிஆர் அவர்களுடைய வேஷம் போட்டு வந்த ஒருத்தரை காலில் விழ வச்சு அழகு பார்த்தவர் தானே, எம்ஜிஆரையே அவமதித்தவர் தானே.
புரட்சி தலைவர்னா யாருன்னு கேட்கக்கூடிய இடத்துலதான் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். புரட்சி தலைவர்னா யாரு? அப்படிப்பட்ட ஒரு தலைவர் இருந்தாருன்னா அது நான் தான் அப்படிங்கறது அடையாளத்தை தான் புரட்சி தலைவர் மாதிரி நான் வேஷம் போட்டிருக்கிறேன்னா உன்னுடைய வேஷம் எத்தனை நாளைக்கு இருக்கும்? அதுதான் ஐயா அவர்கள் ஒரு மேடையில் சொன்னார், இந்த உலகத்திலே கருப்பு கண்ணாடியும் வெள்ளை தொப்பியும் உரியவர் யாருன்னா அது புரட்சி தலைவர் மட்டும்தான். அப்படிப்பட்ட கண்ணாடியும் அந்த தொப்பியும் போட்டு போஸ் கொடுக்கிறியே, உனக்கு வெக்கமா இல்லையான்னு கேட்டார். இதை விட உலகத்துல வேற யாரும் எடப்பாடி பழனிசாமி கேட்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நாடக வேஷதாரி தான் எடப்பாடி பழனிசாமி.
இப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறார் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம தலைமையில வந்து சட்டமன்ற பொதுத் தேர்தலை சந்திக்கணும், நான் தான் அதிமுக, அந்த விழுகிற எத்தனை சதவீத வாக்கு விழுந்தாலும் அது எனக்காக விழுந்தது அப்படின்னு சொல்லி அவர் வந்து மார்த்தட்டிக்கிறதுக்காக அதிமுகவுடைய இணைப்பே வேண்டாம் அப்படின்னு சொல்ற மாதிரிதான் தெரியுது.
திமுக என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணில் ஆட்சிக்கு வந்த பொழுது என்ன கூட்டணியை வைச்சிருந்தாங்களோ அந்த கூட்டணி இன்று வரை முறையாக சரியாக தொடருது. அவங்களுடைய கூட்டணி கட்சிகளை எப்படி மதிக்க வேண்டும், எப்படி வழி நடத்த வேண்டும் என்று திமுகவினருக்கு கைவந்த கலை. இன்று இருக்கக்கூடிய அசாதாரண சூழ்நிலை தமிழ்நாட்டில் விஜய் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு, சீமான் ஒரு கட்சியை மக்களுடைய ஓட்டு வங்கி வச்சிருக்கிறாரு, பிஜேபி தனிப்பட்ட முறையில ஒரு ஓட்டு வங்கி வச்சிருக்கிறாங்க, கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ், டிடிவி தினகரன், திருமதி சசிகலா அம்மையார் இப்படி போன்றவங்களாம் ஒரு ஓட்டு வங்கியை மிகப்பெரிய வச்சிருக்க அளவுல வச்சிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி நம்பி தமிழ்நாட்டு மக்கள் எவனும் எடப்பாடி பழனிசாமி ஓட்டு போட மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி நம்பி யாருமே கூட்டணிக்கு வர மாட்டாங்க. ஒரு போலியான வேஷத்தை போட்டு போட்டு மேலும் மேலும் அந்த முன்னாள் அமைச்சர்களுடைய மூளை செலவை செய்து அவளை நம்ப வைத்து திமுகவிடம் இருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக இதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நோக்கி பயணிச்சிருக்கிறார். ஆனா திமுக கூட்டணியில் யாரும் உடைய மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமியா சொன்னார், அதிமுகவை சிதைக்கின்றவர்களுக்கு மூக்குடைஞ்சிரண்டு. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடப்பாடி பழனிசாமி முடுக்குத்தான் தமிழ்நாட்டு மக்கள் மூக்க உடைச்சு வீட்டுக்கு அனுப்ப போறாங்க.
இதுவரை கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.